maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு june மாத ராசி பலன். இந்த june மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம்? அற்புதமான மாதமா? நீங்கள் கவனமாக இருக்கணுமா? பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல திக்பலம் அடைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறார். உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று. 3, 6, 10, 11. இந்த உபஜயஸ்தானங்களில் சூரிய பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் 10ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். விசேஷமான பலன்கள் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். ஏன்னா ஜீவனம் அப்படின்னாலே உத்தியோகமும் தொழில் வியாபாரம் தான், வேறு எதுவுமே கிடையாது. உத்தியோகம், நீங்கள் எந்த உத்தியோகம் பார்த்தாலும் சரி, தொழில் எந்த தொழில் வியாபாரம் பண்ணினாலும் சரி, ஹோட்டல் தொழிலாக இருந்தாலும் என்ன தொழிலாக இருந்தாலும் அந்த ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் இருந்தாலே ரொம்ப விசேஷம். அதுவும் உங்கள் ராசிநாதன் மனசில் தைரியம் இருக்கும், உத்வேகம் இருக்கும், எல்லா வேலைகளையும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம். அதேமாரி அரசாங்கத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும் அரசாங்கத்துறையில். அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பொறுப்புகள் ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். அடுத்தபடியாக 15/6/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, இந்த லாபஸ்தானத்தில் வந்து குருவுடன் இணைந்து சிவராஜ யோகத்தை கொடுக்குறார். ஏன்னா குருவும் சூரியனும் சேர்ந்தாலே சிவராஜ யோகம், அது பெரிய பாக்கியம். இந்த யோகம் கிடைச்சாலே ரொம்ப விசேஷம். அதுவும் லாபஸ்தானம் உங்களுக்கு. ஸோ எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாமே ஒரு முன்னேற்றமான பலன்களை கொடுக்கும். அதேமாரி குடும்பத்தில் இருந்து பார்த்த குழப்பங்கள்லாம் குறையும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். கண்டிப்பாக ஒரு மனையாவது வாங்கி போடணும்னு நினைப்பீங்க. அதேமாதிரி தந்தையார் வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக 2, 11 கூடிய அதிபதி புதன், அவரும் பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் ஒரே நாள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2/6/2025 முதல் லாபஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். லாபங்கள் குவியக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். உத்தியோகத்தில் என்ன லாபம்? உங்களோட இந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். தொழில் வியாபாரம் அப்படின்னா கண்டிப்பாக லாபம் தான், நட்டமே இருக்காது. லாபம் லாபம் லாபம். அதனால் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். 22/6/2025 முதல் இந்த புத பகவான் விரயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார்.
12ஆம் இடம் உங்களுக்கு விருப்பஸ்தானம், அயன சயனம் மோட்சஸ்தானம். மோட்சம் என்றால் விருப்பம். விருப்பஸ்தானத்துக்கு வந்து உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்து மகிழ்வார். அதேமாதிரி உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான சில வேலைகள்லாம் நடக்கும். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாரி திடீரென வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்தபடியாக 3, 10 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பாக்கியங்களை அற்புதமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியங்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்கிறார். அதேமாரி மனசில் தைரியம், உடன் பிறப்புகளின் வழியில் உற்சாகம் எல்லாமே கிடைக்கும். ஜீவனாதிபதி அப்படிங்கிறதுனால ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம். தந்தையாரின் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள், அதாவது உங்களுடைய ஜீவனத்துக்கு, அதாவது ஒரு தொழில், வியாபாரம் இல்லை உத்தியோகம், அதுக்கெல்லாம் தந்தையாரோட உதவி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். 29/6/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் வந்து ஆட்சி அமைக்கிறதுனால உத்தியோகம், தொழில், வியாபாரம் வெகு சிறப்பாக அமையும். அடுத்தபடியாக 5, 8 குடைய அதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அந்த குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்தே ஓரளவுக்கு ஒரு தெளிவான சூழ்நிலை இருக்குது. அதேமாதிரி குழந்தைகள் மூலமாக சில ஆதரவுகள், ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுங்க. உடம்பு ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற காரியங்களும் திறம்பட செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்குங்க. குரு பகவான் 5ஆம் பறவை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்கிறார். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருக்கிறார்கள். அதேமாரி உடன்பிறப்புகளின் வழியில் மகிழ்ச்சியான ஒரு செய்தி ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். அடுத்தபடி 7ஆம் பறவை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ பஞ்சமஸ்தானம் புனிதமாகிறது. குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த சில காரியங்களை அற்புதமாக செய்து கொடுத்து மகிழ்வீர்கள். அடுத்தபடியாக ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் அற்புதமாக நிறைவேறும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள், கோரிக்கைகள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக 9ஆம் பறவை உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ வாழ்க்கை துணை மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார்கள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். பால்யகால சிநேகிதர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். 6, 7 குடைய அதிபதி சனீஸ்வர பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார். இது ஒன்று தாங்க கரெக்டாக. 8ஆம் இடம், அதாவது திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி. ஸோ கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். ஏன்னா பகிர்வன ரோகாதிபதி களத்திராதிபதி, அதனாலேயே அவன் 8வது இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப பிரச்சனை இருக்கும் உத்தியோகத்தில். கவனமாக இருந்தாலும்னா பிரச்சனை இருக்காது. அதுவுமே தொழில் வியாபாரம் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். ஆனால் கூட்டாளிகளெல்லாம் அனுசரித்து போயிட்டா பிரச்சனை கிடையாது. அதேமாரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டு அதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கும்போது நண்பர்கள் விஷயத்தில், அந்த வாழ்க்கை துணை விஷயத்தில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தால், அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில், அவங்ககிட்ட பேசுகிற பேச்சில் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்குற ஒரு உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குற. தனவரவுன்னு பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்குது, அதுக்கப்புறம் வருது, டைட்டாக இருக்குது, வருது, இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்தபடியாக ஜீவன 10ஆம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, குழப்பங்கள் கொஞ்சம் இருந்தாலும் குருவோட பார்வையை அங்கே விழுறதுனால ஓரளவுக்கு சவாலே சமாளின்னு அப்படியே போயிட்டுருப்பீங்க. அடுத்தபடியாக 4, 9 குடைய அதிபதி செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானமாகிய விருப்பஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அதனால் உங்களோட விருப்பங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நிறைவேறும் அந்த மாதிரி. அடுத்தபடியாக பயணங்கள் ஏற்படலாம், இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. 8/6/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசிக்கு வந்துட்டாலே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். என்னென்னா செவ்வாய் வேணும், அதனால் உஷ்ணம் அதிகமாகும். அதனால் இந்த புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆண்களாக இருந்தால் எண்ணெய் குளியல் எடுத்துக்கோங்க. பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எண்ணெய் குளியல் எடுக்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு சிறப்படையும். அதே மாதிரி ஜென்மராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் சில பிரச்சனைகள் எழலாம். கோபமாக ரெண்டு வார்த்தை பேசிடுற மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். அதுவும் இவர் தான் வந்து உங்களுக்கு 4, 9 குடைய அதிபதி. அப்போ சொத்து வாங்கும்போது கவனமாக இருக்கணும். அந்த வில்லங்கம்லாம் கரெக்டாக இருக்கா அதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பார்த்து வாங்கணும், அதுதான் விசேஷம். அடுத்தபடியாக பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக இருக்குங்க. இருந்தாலும் சில நேரங்களில் நல்ல வக்கீலை வச்சு நீங்கள் வாதாடினீங்க அப்படின்னா உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் களத்திரஸ்தானத்தில் இருக்கார். 7ஆம் இடத்துல இருந்தாலும் கவலை இல்லை. ஏன்னா அந்த 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால, 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன அப்படின்னா வாழ்க்கை துணை மூலமாக குழப்பங்கள் சற்று இருந்தாலும் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்ட். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அது எல்லார் வீட்லேயும் அப்படிதாங்க. அதை கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லது. அந்த திருமணமாகாத குழந்தைகளுக்கு நல்ல திருமண யோகம் உண்டாகும். ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கும்போது ராகு இருக்கிறது கொஞ்சம் மைனஸ் அப்படின்னாலும் குருவோட பார்வை இருக்கிறது பெரிய ப்ளஸ். அதனால் அதுவும் 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. எப்போவுமே சமசப்தமாக பார்வை தான் பார்க்கக்கூடாது. சமசப்தமாக பார்வை பார்த்தார் அப்படின்னா 7ஆம் பார்வையாக பார்த்தாருனாலே குருச்சண்டால யோகம் உண்டாயிடும். அதனால் இப்போ 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன். இந்த ஞானக்காரகன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசியில் இருக்கார். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஞானத்தை கொடுப்பார். குடும்பத்தில், தொழிலில், உத்தியோகத்தில், அக்கம் பக்கத்தில் பேசுகிற வார்த்தைகளில், வாகன பயணங்களில் எல்லாத்துலேயும் ஒரு ஞானத்தை கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்துலையும் ஹேண்டில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக செயல்படுறது ரொம்ப நல்லது. முக்கியமாக பேசுகிற வார்த்தைகள், சரியா, அதுதான் உங்களுக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட்டை கொடுக்குங்கிறதுனால கவனமாக பேசுகிறது ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா ஓம் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 108 தடவை சொல்லிட்டு உங்கள் அன்றாட பணிகளை நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாளும் போங்க. முடியாத பட்சத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாளையும் நாகர் வழிபாடும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், குறைகள் தீரும், எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவான், ஆயுள் காரகன் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எல் தீபமேற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அஷ்டம ராசியில் இருந்தால் கூட சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சில அற்புதங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு june மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.